أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப அருமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். பின்னாடி பார்க்கலாம் எவ்வளோ ஒரு அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம். மேகம், மலை முகடுகள், பாறையோடு கூடிய மலை முகடுகள், செடிகள் நிறைய. அந்த சத்தத்தை கவனிச்சிங்கன்னா கீச் கீச்சுன்னு பறவைகள், குருவிகள், வித்தியாச வித்தியாசமான பறவைகளுடைய சத்தங்கள்னு சொல்லி ரொம்ப அருமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நல்ல காடு, அடர் வனத்துக்குள்ளதான் வந்திருக்கோம். இப்ப இங்க இருந்து இந்த செய்தியை பதிவு பண்றதுல அல்லாஹ் நமக்கு வேலையை தந்திருக்கிறான் அப்படிங்கறதான் ரொம்ப அழகான விஷயம். பின்னாடி முழுக்க செடிகளை நீங்க பார்க்கலாம். மனிதர்களாகிய நாம் ஒருவருக்கொருவர் பேசி தகவல்களை பரிமாறிக்கிறோம். நான் உங்கள்கிட்ட பேசுறேன், நீங்க என்கிட்ட பேசுறீங்க. கமெண்ட்டுகள்ல நல்லபடியா இருக்கிற நல்லடியார்கள் நல்லபடியா பேசுறாங்க, கெட்டபடியா இருக்கிற கெட்ட அடியார்கள் என்ன பேசுறாங்க, செய்தியை எப்படியோ பரிமாறுறாங்க. மனிதர்களாகிய நாம் ஒருவருக்கு ஒருவர் பேசி தகவல்களை பரிமாறிக்கொள்கிறோம். விலங்குகளும் கூட குரலை எழுப்பி சொல்ல விரும்பும் தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. வீட்டுல வந்து பல்லி உச்சு உச்சு உச்சுன்னு சத்தம் போடும். உடனே எங்க அம்மா இப்படி போட்டுக்குவாங்க. என்னன்னா, நம்ம ஏதோ ஒண்ணு நினைக்கும் போது பல்லி வந்து சத்தம் போட்டுருச்சு அப்படின்னா ஆமீன்னு மலக்குகள் சொன்னதாக அவர்கள் கருதுகிறார்கள். பல்லிக்கு அவ்வளவு முக்கியத்துவம். ஆனா அதை பார்த்தா நமக்கு யாருக்கும் பிடிக்காது. இப்ப நான் சொல்லுவேன், அம்மா அந்த பல்லி வேற ஏதோ ஒரு பல்லிக்கு சிக்னல் கொடுக்குது, நீங்க அதை வந்து ஆண்டவனோட கட்டளையா நினைச்சா என்ன மடத்தனம்னு. அப்போ அந்த ஸ்கூல் டேஸ்லயே நம்ம பேசணும். நிறைய விஷயங்களை அப்பவுமே வலிமையாக எதிர்த்திருக்கிறோம். அப்போ விலங்குகள் இதெல்லாம் பூச்சிகள் கூட குரலை எழுப்பி தாங்கள் சொல்ல விரும்பும் செய்திகளை பரிமாறிக்கொள்கின்றன. கம்யூனிகேஷன். மனிதர்கள் விலங்குகள் போல இந்த செடிகளும் இந்த கொடிகளும் தங்களுக்குள் பேசிக் கொள்கின்றன என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? நம்ப முடியுதா? இந்த செடியெல்லாம் ஒன்னோட ஒண்ணு பேசிக்குது அப்படின்ட்டு. செடிகள் பேசிக்கொள்ளும் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஆனால் அதுதான் உண்மை. செடிகள் தங்களுக்குள் வேதியியல் மொழியில் பேசிக் கொள்கின்றன. அந்த செடிகளுக்கு உள்ளான கெமிஸ்ட்ரி லாங்குவேஜ், அந்த செடிகளுக்கு உள்ளான பயாலஜிக்கல் லாங்குவேஜ்ல அந்த செடிகள் தங்களுக்குள் பேசிக் கொள்கின்றன அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. வாசனையை பயன்படுத்தி அவை தங்களுக்குள் தகவல் பரிமாற்றத்தை எளிதாக செய்கின்றன. செடிகளுக்குள்ள இருக்கிற வாசனையை பயன்படுத்துது. சில செடிகள் 100 வேதியியல் வார்த்தைகளுக்கு மேல் தெரிந்து வைத்திருக்கின்றன. என்ன ஆச்சரியமா இருக்கு பாருங்க. ஒரு செடிக்கு 100 கெமிஸ்ட்ரி வேர்ட்ஸ் தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் குழந்தை பிறந்து 2 வருஷம் கழிச்சு 1 to walk, 2 to talk என்று சொல்வார்கள். ஒரு வயதுல குழந்தை நடக்கும், வாக். 2 வயதுல குழந்தை பேசும், 1 to walk, 2 to talk அப்படிம்பாங்க. அந்த 2 to டாக்ல அந்த 2 வயசு வரும்போது அம்மான்னு குழந்தை சொல்லும் போதுதான் குழந்தை பேசுது முதன் முதல்லன்னு கைத்தட்டி சிரிப்போம்.
இல்லை, அது உண்மை இல்லை. கருவில் இருக்கும் போதே குழந்தைக்கு எல்லா வேர்ட்ஸும் ரெக்கார்ட் ஆகுமா. அந்த ஒரு வருஷம் அப்சர்வ் பண்ணுது இல்லையா, சுத்தி இருக்கவங்க என்னென்ன வொக்காபுலரி பேசுறாங்கன்னு எல்லாமே ரெக்கார்ட் ஆகுமா. அப்படி ரெக்கார்ட் ஆன பிறகுதான், டிக்ஷனரி ரெடியான பிறகுதான் முதல் வார்த்தையை பேச தொடங்குகிறது குழந்தைங்கிறது ஆய்வு. அது மாதிரி இந்த செடிகளுக்கு நூற்றுக்கணக்கான வேதியியல் வார்த்தைகள் இங்க இந்த பூச்சிகளை பற்றி தெரிவிக்கிறதுக்கும் ஏதாவது உதவிக்கு அழைக்கவும் இவை அதுக்கு பயன்படுத்துது. உதாரணத்துக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம், எக்ஸாம்பிள் சொன்னா தானே நமக்கு புரியும். ஒரு கம்பளி பூச்சி மக்காச்சோளத்தை சாப்பிட்டால் செடியில் இருக்கும் குளவிகளுக்கு புரியும்படி எச்சரிக்கை வேதிப்பொருட்களை அந்த செடி வெளியிடும். எச்சரிக்கை கிடைத்தவுடன் அந்த செடியின் குளவிகள் கம்பளி பூச்சிகள் மீது முட்டையிடும். இது கம்பளி பூச்சிகளை உடனடியாக அழித்துவிடும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்திருக்காங்க, ஒரு கம்பளி பூச்சி இருக்கு, அது மக்காச்சோளத்தை சாப்பிட்டுச்சு அப்படின்னா செடியில இருக்கிற குளவிகளை புரியும்படி, இந்த செடியும் குளவிகளும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப கம்பளி பூச்சியை அழிக்கணும், என்ன செய்யறது? அந்த செடி என்ன செய்யுமா, குளவிகளுக்கு புரியும்படியான எச்சரிக்கை வேதிப்பொருளை அந்த செடி வெளியிடுகிறது, சுரக்குது. எச்சரிக்கை வேதிப்பொருள் ஒரு கெமிக்கல் சுரக்குது. அந்த எச்சரிக்கை கிடைச்ச உடனேயும் அந்த செடியின் குளவிகள் என்ன செய்யுதுன்னா வேகமா வந்து என் ஃப்ரெண்டை நீ அழிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கம்பளி பூச்சி மீது முட்டையிடுகிறது. அப்படி கம்பளி பூச்சி மீது முட்டையிட்ட உடனே கம்பளி பூச்சிகள் செத்து போயிருது. எவ்வளவு அருமையான சிங்கிங் லாங்குவேஜ் செடிகளுக்கும் குளவிகளுக்கும். குளவி போய் கம்பளி பூச்சி அழிச்சிருச்சு. செடி பேசும் என்பதை நம்பித்தான் ஆக வேண்டும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. தக்காளிகளை சாப்பிடும் கம்பளி பூச்சிகளை அழிப்பதற்காக தக்காளி செடிகள் நச்சுகளை வெளியிடுகின்றன. அத்துடன் பிற செடிகளையும் வாசனை மூலம் எச்சரிக்கை செய்கிறது. தக்காளியில வந்து கம்பளி பூச்சி வந்து தக்காளி செடியை சாப்பிடுது அப்படின்னா இம்மீடியட்டா ஒரு கெமிக்கல் லாங்குவேஜ் வந்து வெளியிடுது. அது ஒரு வாசனை. அந்த வாசனை மற்ற தக்காளி செடிக்கு புரியும். புரிஞ்சு என்ன செய்யும் அப்படின்னா எச்சரிக்கையை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி சில மூலிகை செடிகளில் இருக்கும் முக்கியமான எண்ணெய்களும் கூட தகவல்களை பரிமாற உதவுகின்றன. இவை மகரந்த சேர்க்கைக்கான பூச்சிகளை கவர்ந்து இழுக்கும், ஆனால் மற்ற பூச்சிகளை வரவேண்டாம் என்று சொல்லி தடுக்கும். சுப்ஹானல்லாஹ். மூலிகைகள் இப்ப இங்க குங்குளி செடி, குங்குளிய தைலம்லாம் நமக்கு நிறைய காமிச்சாங்க. அந்த மாதிரி நறுமணமுள்ள பல தாவரங்கள் என்ன செய்யுமா, எண்ணெய் உள்ள இருக்கும், எண்ணெய் ஆயில் கண்டென்ட் உள்ள இருக்கும். அப்படி இருக்கிற அந்த செடி என்ன செய்யும் அப்படின்னா மகரந்த சேர்க்கை, தன்னுடைய மகரந்த சேர்க்கைக்கு உதவக்கூடிய பூச்சியை மட்டும் உள்ள இழுக்குமா. ஃபார் எக்ஸாம்பிள் அத்திப்பழமும் குளவியுங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். குளவி இருந்தாதான் அத்தி காய் காய்க்கும். அத்தி பூவுக்குள்ள குளவி போய் மகரந்த சேர்க்கை வெளியே அது வந்து உதறினா தான் அத்தி காய் காய்க்கும். அப்படியான ஒரு கெமிக்கல் லாங்குவேஜ் உண்டு. அது மாதிரி இந்த எண்ணெய் கண்டென்ட் இருக்கக்கூடிய, ஆயில் கண்டென்ட் இருக்கக்கூடிய தாவரங்கள் பூச்சிகளை, தன் மகரந்த சேர்க்கைக்கு உதவக்கூடிய பூச்சிகளை மட்டும் உள்ள இழுக்கும். மகரந்த சேர்க்கை செய்ய முடியாத பூச்சிகளை தடுத்து விடும். இது யாருங்க செடிக்கு சொல்லி கொடுத்தது?
இங்க வந்ததுல இருந்தே பூச்சி உண்ணும் தாவரம்னு ஒண்ணு இருக்காமே அப்படின்னு இங்க பிள்ளைகள் கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. அது பூச்சி உண்ணும் தாவரம் நெப்பந்தஸ்லாம் பாடத்துல படிச்சிருக்கோம். அது எங்கே இருக்குங்கிறத ரிசர்ச் பண்ணுவோங்கிறதோட விட்டுருக்கோம். இனிமேல் செடிகள் பேசுமா என்று யாராவது கேட்டால் தைரியமாக பதில் சொல்லுங்கள், செடிகள் பேசும் என்று. சுபஹானல்லாஹ். என்னைக்காவது அதை பத்தி நம்ம யோசிச்சு பார்த்திருப்போமா? மனுஷனோட தலையை வெட்டுற உலகம், மனுஷனோட உணர்வை வெட்டி போடுகிற உலகம், மனிதனுடைய மன வேதனையை கொஞ்சமும் யோசிக்காம அவனுடைய எல்லா விதமான உணர்வுகளையும் நொறுக்கி போடுகிற ஒரு கேவலமான ஹராமான பாதையில் போகக்கூடிய பெரும்பான்மை சமூகம். ஒரு மனுஷனுக்கு இது வலிக்குமே, இப்படி நம்ம கஷ்டப்படுத்துறோமே, இப்படி நோவினை செய்கிறோமே, திருக்குரானுக்கு எதிராக நாமே செயல்படுறோமே அப்படிங்கிற சொரணையே இல்லாத ஒரு கூட்டம், அடுத்தவர்களை அளவைத்து பார்க்கக்கூடிய கூட்டம், நீதமற்று செயல்படக்கூடிய கூட்டம். மனிதனுக்கு இவ்வளவு தூரம் நோவினை செய்யக்கூடியவர்கள் செடிகளை பற்றியா யோசிப்பார்கள்? இலைகளை பற்றியா யோசிப்பார்கள்? அல்லாஹ் ஏன் சொன்னா நீ செடியை பாரு, மலையை பாரு, கொடியை பாரு, காயப்பாரு, கனியை பாரு, இவற்றையெல்லாம் ஏன் சொன்னா அல்லாஹ் ஏன் சொல்லி இருக்கிறான்? அதெல்லாம் போய் பார்க்க சொல்லி ஏன் அல்லாஹ் சொல்றான்? அல்லாஹ் மனுஷனை மனுஷன் பார்க்கறதுக்கே நேரம் இல்லாம போய்கிட்டு இருக்கு. நான் எங்க இருந்து இலையையும் மண்ணையும் கல்லையும் இந்த கொடியையும் மேகத்தையும் மலை முகடுகளையும் பூக்களையும் பூக்களுக்குள்ள இருக்க தேனிகளையும் பற்றி எங்கே இருந்து எல்லாம் நான் ஆராய்ச்சி பண்றது? இதெல்லாம் நீ ஏன் என்ன பார்க்க சொல்ற? ஏன் பார்க்க சொல்றான் அப்படின்னா, என்றைக்கு செடிகள் மீது கூட உனக்கு கருணை வருமோ, பூக்களை கூட உன்னால் நேசிக்க முடியுமோ, அன்றைக்கு உன்னுடைய உள்ளம் உன்னை அறியாமல் மென்மையாகும். உன்னால போய் அடுத்தவன் தலையை வெட்ட முடியாது. குர்பானிக்கு ஆடை இருக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க, ஐயோ முடியலையே. அதனாலதான் வளர்த்த ஆட்டை அவங்க அறுக்க மாட்டாங்க, யார்ட்டையாவது கொடுத்துருவாங்க அழுதுகிட்டே. அதையும் தாண்டி இப்ராஹிம் நபி அவங்களுடைய அந்த தாக்கத்தை நீயத்து வச்சு குர்பானி கொடுக்குறவங்க அழுதுகிட்டே அந்த பாசத்தை அறுப்பார்கள். அது ஆடு அல்ல, பாசம். என்னைக்காவது இதை நம்ம சிந்திச்சு உணர முடிஞ்சால், நம்முடைய உள்ளம் இதை கிரகிக்க முடிஞ்சால் நாம் பாக்கியசாலிகள். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய உள்ளம் விசாலப்பட வேண்டுமா, உன்னுடைய உள்ளம் கருணைப்பட வேண்டுமா, உன்னுடைய உள்ளம் மென்மையாக வேண்டுமா, என்னுடைய படைப்புகளை போய் பார், செடி கொடிகள் ரெண்டு செடி பேசிக்கும்னு நான் சொல்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். செடிகள் பேசிக்கொள்ளுமா என்றால் இனி தைரியமாக சொல்லுங்கள், செடிகள் பேசிக்கொள்ளும் என்று. இந்த விஷயங்களை எல்லாம் இங்க திரும்ப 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 இங்க நிறைய செய்திகளோடு குறிப்பிட்டிருக்கிறார்கள் குர்ஆன் வசனங்கள். அதே மாதிரி இந்த மரங்களையும் செடிகளையும் இவ்வளவு ஆழமாக நேசிக்க சொல்லி ஒரு செடி இன்னொரு செடியோட பேசும்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நமக்கு சொர்க்கம்ங்கிறது எப்படிங்க இருக்கும்? எப்படி இருக்கும் சொர்க்கம்ங்கிறது? மரங்கள் அடர்ந்த சோலையாக இருக்கும் என்று இறைவன் சொல்லுகிறான். திரும்பி பாருங்க, அடே அப்பா, மரங்கள் எத்தனை மரங்கள், எத்தனை சோலைகள், பின்னாடி எத்தனை மலைகள், இந்த மரங்கள் அடர்ந்து கிடக்கும் சோலை போல சொர்க்கம் இருக்கும் அப்படின்னா அதோட சின்ன மாடலாக இந்த மலைகள், இந்த மரங்கள், இந்த அடர்ந்த சோலைகள் இருக்கும்னு நம்ம இங்க இருக்கிறத பார்த்து தான் கற்பனை பண்ண முடியும். இந்த மரங்கள் அடர்ந்த சோலை போல சொர்க்கம் இருக்கும் அப்படின்னு இறைவன் சொல்றான்.
குர்ஆன் பல இடங்களிலும் நீர்நிலைகளை பற்றியும் தோட்டங்களையுமே சொர்க்கமாக சொல்லுது. இத்தகைய ஒரு வாழ்க்கை அமைப்பை ஆசைப்படுகிற சிந்தனையை இது தருது. ஒரு வீடு எப்படி இருக்கணும், இந்த இறை வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி தருது. ஒரு வீடு எப்படி இருக்கணும், மரங்கள் சூழ்ந்த இடத்தில் உள்ள அமைதியான வீடு என்பதை தம் வீட்டை உருவாக்கி கொள்ள நினைப்போருக்கான மாதிரி செய்தி, ஒரு மாடல் நியூஸ் ஆகுது. மரம் வளர்ப்பது நன்மையை தேடிக்கொள்ளும் ஒரு வழியாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். எந்த முஸ்லீமாவது ஒரு மரத்தை நட்டால் அல்லது ஒரு பயிரை விளைவித்தால் அதிலிருந்து உண்ணக்கூடிய ஒரு மனிதனோ அல்லது பறவையோ அல்லது விலங்கோ உண்ணும் காலமெல்லாம் அவர்களுக்கு அது தர்மமாக அமையும்னு புகாரி 23:20 செய்தி இருக்கு. அவங்க வாழும் காலம் மட்டும் அந்த மரத்தை பயன்படுத்தி யாரு சாப்பிடுறாங்களோ அது அவங்களுக்கு தர்ம கணக்காக வந்து கொண்டே இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ நீ வளர்த்த மரத்திலிருந்து யாராவது திருடுனா கூட உனக்கு நன்மை கிடைக்கும் ரசூல்லா சொல்லி கொடுத்திருக்காங்க. அவ்வளோ திருடி என்ன செய்வாங்க, சாப்பிடவோ அதை வச்சு ஏதோ ஆதாயம் அடைவாங்க. அப்படி திருடுனா கூட நிச்சயமாக அது உனக்கு நன்மை தான். யாராவது அதுல இருந்து ஒரு குச்சியை ஒடிச்சுக்கிட்டு போய் பயன்பெற்றா கூட உனக்கு நன்மை தான் அப்படின்னு ரசூல்லா வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு மரம் நட்டதற்கான பணச்செலவு நேரம் உழைப்பின் அளவுக்கானது மட்டுமல்ல. ஒரு மனிதர் ஒரு மரத்தை நட்டால் அந்த மரத்தில் விளையும் மொத்தத்தையும் அவருக்கான கூலியாக அல்லாஹ் எழுதாமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. செடிகளை வீணடித்து விடாதீர்கள். உங்களில் ஒருவரின் கையில் மரச்செடி ஒன்று இருக்கும் நிலையில் மறுமை வந்துவிட்டது அப்படின்னா அந்த செடியை நட்டுறட்டும்னு சொல்றாங்க. உங்க கையில ஒரு செடி இருக்கு, மறுமை வந்துருச்சு, அல்லாஹ் உலகத்தை அழிக்க போறான்ற நிலைமை இருந்தா கூட அந்த செடியை நட்டு விடுங்கள். அந்த அளவுக்கு மரங்களை பராமரிக்க சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. மக்கள் மரங்களிடமும் உடனடி பலனை எதிர்பார்க்கிறார்கள். பல மரங்கள் நட்டாலும் பலன் தரும் வரை காத்திருக்கும் பொறுமை வேண்டும். அதனால ரசூல்லா நிறைய இடங்கள்ல மரங்கள் நடப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹான் அல்லஹில் அலீம் வ பிஹிம்திஹி என்று ஒருவர் சொன்னால் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுகிறது என்று கூறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மரங்களை வெட்டுவதும் தோட்டங்கள் விளைநிலங்களுக்கு தீ வைப்பதும் யுத்த நடைமுறைகளில் ஒன்றாக இருந்த காலகட்டத்தில் மரங்களை வெட்டாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். முடியாது என்றவருக்கு செடி நடுவதில் உதவியவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹாபாக்கள் அவ்வளவு ஆர்வம் காட்டியிருக்காங்க. உமர அவங்கள வந்து முடியாத நிலையிலும் மரம் நட வச்சு ஆர்வம் மூட்டன, அது ரசூல்லா தான் ஆர்வம் மூட்டியிருக்காங்க. அப்படி அவங்க சொன்ன ஒரு அட்வைஸ் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அவ்வளவு தூரம் தூண்டி இருக்கு மரம் நடுறதுக்கு. என்னன்னா, தோட்டங்களை கால்நடைகள் கபலீகரம் செய்வது வாடிக்கை. இதிலிருந்து மரங்களை பாதுகாக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசனை சொன்னார்கள். யுத்த களங்களில் மரங்களை அழிக்க கூடாது. மரத்தின் பொருளாதார பலனை சுட்டிக்காட்ட ரசூல்லா எந்த இடத்துலயுமே தவறவே இல்லை. ரசூல்லா சொன்ன ஒரு அட்வைஸ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அவ்வளவு தூரம் மரம் நடக்கூடிய ஒரு பணியை தொடர்ந்து செய்ய வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இங்க பார்க்கும்போது சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், எத்தனை வடிவங்கள் இந்த மரங்கள் நமக்கு எத்தனை உதவிகளை செய்து, எத்தனை நிறங்கள் இருக்குது, எவ்வளவு பலன்கள் அடைகிறோம். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு செடியும் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த புத்தகங்கள்ல நமக்கு தொகுப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது நம்ம இந்த செடிகளுக்கும் கொடிகளுக்கும் மலைகளுக்கும் எவ்வளவு துரோகம் செய்கிறோங்கிறத நினைக்கும் போது உள்ளமெல்லாம் வலிக்கத்தான் செய்கிறது. இறைவன் படைத்து தந்த இந்த அற்புத பூமி, அதில் ஒவ்வொன்றிலும் அருட்கொடை. அந்த அருட்கொடையை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த அருட்கொடையின் வழியாக படிப்பினையை பெற்று அந்த படிப்பினையை வாழ்க்கையில் அனுபவித்து அதை கடைபிடித்து மற்றவர்களுக்கும் ஏற்றி வைக்க வேண்டிய அற்புதமான ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு இந்த உலகத்தில் தரணும். இங்கே பறவைகளின் ஒலிகளோட அழகா ரோட்டிலேயே உட்கார்ற அளவுக்கான தூய்மையான இடங்கள், எந்த காகிதங்களும் இல்லை, எந்த கழிவுகளும் இல்லை. ஏன்னா மனித நடமாட்டம் இல்லை. எந்த இடத்துல மனுஷன் நடமாடுறானோ அந்த இடத்த குப்பையாக்கி விட்டு போயிடுறான், அந்த இடத்துல பிளாஸ்டிக் ஆக்கிட்டு போயிடுறான். அதனால சுபஹான் அல்லாஹ், இந்த பாக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். படிப்பினைகள் பெறுவோம், உயர்ந்து நிற்போம், சுவனத்தில் இடம் பிடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.